ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஐநூறு ஆண்டுகளுக்கு பின் சூரிய கிரகண நாளில் வரக்கூடிய சதுர்கிரக யோகம் இந்த ஏழு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சூப்பரா வந்துட்டு இருக்க போகுது. குபீர் யோகம் அடிக்க போகுது, ராஜயோகம் தேடி வரப்போகுது, பண மழையில நனைய போறாங்க. ஆனா இந்த ஐந்து ராசிக்காரவங்க மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் வந்து இருக்க வேண்டும். அப்படி குபீர் யோகம் அடிக்கக்கூடிய அந்த ராசிக்காரர்கள் யார், கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் அப்படின்ற ஜோதிட ரீதியான தகவலை தான் இந்த பதிவுல எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டோட முதல் சூரிய கிரகணம் இன்றைய தினம், அதாவது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி இந்திய நேரப்படி இரவு பத்து மணி எட்டு நிமிஷத்திலிருந்து ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி அதிகாலை ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இந்த சூரிய கிரகண நிகழ்வு வந்து நிகழ இருக்கு. இந்த கிரகணமானது ஒரு முழு சூரிய கிரகணமா வந்துட்டு இருக்கும். இந்த கிரகணத்தப்போ நவ கிரகங்களோட தலைவனான சூரியனும் கிரகங்களின் இளவரசனான புதனும் நிழல் கிரகமான ராகுவும் செல்வத்தை அளிப்பவரான சுக்கிரனும் மீனராசியில ஒன்றிணைந்து பயணிக்க இருக்கிறாங்க. இதனால மீன ராசியில சதுர்கிரக யோகம் வந்துட்டு உருவாக வந்துட்டு இருக்கு. இந்த சதுர்கிரக யோகமானது சூரிய கிரகண நாளில் சுமார் ஐநூறு வருஷங்களுக்கு அப்புறமா ஏற்பட இருக்கு. இதனால சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பா வந்துட்டு இருக்க போகுது. குறிப்பா நிதி நிலையில பணம் சம்பந்தப்பட்ட வகையில வந்து பாத்தீங்கன்னா உயர்வு வந்து இருக்கும், நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கும். இப்போ நிகழப்போற இந்த சூரிய கிரகண நாள்ல உருவாகக்கூடிய சதுர்கிரக யோகத்தால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றத முதலாவதா நாம வந்து தெரிஞ்சுப்போம். இப்போ வரப்போற இந்த சூரிய கிரகணத்தினால அதிர்ஷ்டத்தை அள்ளக்கூடிய முதலாவது ராசி ராசி மண்டலத்துல முதலாவதாக இருக்கக்கூடிய மேச ராசிக்காரர்கள் தான். மேச ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகண நாளில் உருவாகக்கூடிய இந்த சதுர்கிரக யோகத்தால எதிர்பாராத பணம் வந்து கிடைக்கும். மேச ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தேர்வுகள்ல வந்து வெற்றி பெறுவார்கள். வணிகர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை வந்து பெறுவாங்க. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வந்து தேடி வரும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. உங்களுடைய நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் வந்துட்டு இருக்கும். உங்க தந்தையோட முழு ஆதரவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்க தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நாட்கள் இனிமே வரக்கூடிய நாட்களா வந்துட்டு இருக்கும். நீங்க இன்னைக்கு இரவு எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து பெரிய பலன் வந்து கொடுக்கும். பொருளாதாரம் வந்துட்டு சரியாகும். வேலை வாய்ப்புகளும் வந்து அதிகரிக்கும். அடுத்ததா இந்த சதுர்கிரக யோகத்தால சூரிய கிரகணத்தன்று நிகழக்கூடிய சதுர்கிரக யோகத்தால நல்ல பலனடையக்கூடிய ராசி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்கள். உங்களுக்கு குபேர யோகம் வந்து அடிக்க போகுது. பணம் வந்து தேடி வரப்போகுது. உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது அனைத்துமே வந்துட்டு சரியாகும்.
மன கஷ்டங்கள் வந்து சரியாகும். புதிய வேலைகள், அதாவது வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. வரக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தால அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய மூன்றாவது ராசிக்காரர்கள் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. குடும்பத்திலும் நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்திலும் உங்களுடைய செல்வாக்கு வந்து முன்னேற்றத்தை வந்து தரும். உங்க பேச்சுக்கு மதிப்பு வந்து கிடைக்கும். உங்களுடைய செல்வ நிலை பெருகக்கூடிய வாய்ப்புகள் வந்துட்டு உருவாகும். புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்களும் அவருக்கான திட்டங்கள் வந்து நிறைவேறும். முதலீடு மூலமா நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு வந்து உருவாக போகுது. இதுவரைக்கும் உடல் நிலையில ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் வந்து தீர்ந்து ஆரோக்கியம் வந்து நல்ல முன்னேற்றமா வந்துட்டு இருக்கும். அது மூலமா மன நிம்மதியும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்ததா இந்த சூரிய கிரகணத்தினால நன்மை அடையக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகண நாள்ல உருவாகக்கூடிய சதுர்கிரக யோகத்தால் சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்கிறதாகவே வந்து சொல்லப்படுது. வருமானத்துல உயர்வு வந்து ஏற்படும். நீண்ட நாளா நிறைவேறாத ஆசைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப உறுப்பினர்களோட முழு ஆதரவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அலுவலகத்துல உங்கள் மீதான மரியாதை வந்து அதிகரிக்கும். நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய செயல்திறன் நல்ல பாராட்டை வந்து பெறக்கூடிய வகையில வந்துட்டு இருக்கும். சிக்கிய பணம், அதாவது இது வரைக்கும் கைக்கு வராம இழுத்தடிச்சிட்டு இருந்த பணம், யாருக்காவது நீங்க பணம் கொடுத்துருப்பீங்க, அது உங்களுக்கு வராம வந்துட்டு இருக்கும். அது இனிமே வந்து உங்க கைக்கு வந்து சேரும். புதிய சொத்து அல்லது வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு இருக்கும். பரம்பரை சொத்துக்களால நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு வரப்போகிறது. வரக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால நன்மை அடையக்கூடிய ஐந்தாவது ராசி கன்னிராசி. கன்னி ராசிக்காரர்கள் நீங்க பட்ட கஷ்டமெல்லாம் இன்னைக்கு இரவுல இருந்து குறையும். நீங்க தேடிய வாய்ப்பு உங்க வீடு தேடி வரும். பணம் பல திசைகளிலிருந்து உங்களை தேடி வரப்போகிறது. உங்களுடைய கனவு வாழ்க்கை நனவாக போகிறது. புதிய வீட்டுக்கு குடிபோகக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு உருவாகும். இன்று முதல் சொந்தமான கார், பைக் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. மன கஷ்டம் அனைத்துமே பறந்து போகும். உங்களுடைய உடல்நிலையும் சிறப்பா வந்துட்டு இருக்கும். அடுத்ததா இன்று வரக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால நன்மை அடையக்கூடிய ஆறாவது ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இத்தனை காலம் விருச்சிக ராசிக்காரர்கள் வீடு இல்லாம பணம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க சில பேர். இனிமே அப்படி இருக்காதுங்க. மேச ராசியில தான் குரு பகவான் இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த குரு பகவான் மே ஒன்னாம் தேதியிலிருந்து ரிஷப ராசிக்கு போறாரு. அதுல உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கு முன்பாக இன்னைக்கே உங்க வாழ்க்கையில நன்மைக்கான ட்ரெய்லர் போல நல்ல விஷயங்கள் வந்து தொடங்கிவிடும் அப்படின்னு ஜோதிடத்துல வந்து சொல்லப்படுது. அடுத்ததா இன்று நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால ஏழாவதாக, அதாவது இறுதியா நன்மை அடையக்கூடிய ராசி யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். வியாபாரம் தொழில்ல நல்ல முன்னேற்றம் வந்து கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துட்டு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி நீங்க கேட்ட இடத்துக்கு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துட்டு கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டாகும். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் வந்துட்டு இருக்கு. அது சுப செலவுகளா வந்துட்டு இருக்கும். சுப செலவுகளா மாற்றுவதும் உங்களுடைய சாதுரியம்தான். நீங்க தொடங்கக்கூடிய தொழில் அனைத்துமே வெற்றி அடையும். இத்தனை காலம் வேலையில தான் உங்களுக்கு பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு. இனிமே அந்த பிரச்சனை வந்து இருக்காது.
புதிய தொழில் வியாபாரம் தொடங்குறவங்களுக்கு நல்ல லாபம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுவரைக்கும் நடக்க போற இந்த சூரிய கிரகணத்தினால அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய ராசிக்காரர்கள் யார் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வந்து இந்த சூரிய கிரகணத்தினால பாதிப்படையக்கூடிய ராசிகள், கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார், அது குறித்தும் நாம வந்து பார்க்கலாம். கவனமாக இருக்க வேண்டிய ராசியில முதலாவதா வர்றது வந்து பார்த்தீங்கன்னா கடகம். இந்த சோமாவதி அமாவாசையோடு வரக்கூடிய இந்த சூரிய கிரகண நாளில கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அவங்க நினைக்கிறது நடக்காம வந்து போகலாம். இந்த நேரத்துல நீங்க மனம் தளராம வந்து இருக்கணும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா வந்துட்டு இருக்கணும். பணியிடத்துல சிக்கல் வராம பாத்துக்கிறது வந்து நல்லது. பணம் தொடர்பான விஷயத்துல கொஞ்சம் கவனம் வந்து தேவை. இந்த கிரகண நேரத்துல மற்றவர்களோட விஷயங்கள்ல நீங்க தலையிடாம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வரக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால சுமாரான பலனை பெறக்கூடிய ரெண்டாவது ராசிக்காரர்கள் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். இவங்க கொஞ்சம் கவனமாகவும் வந்துட்டு இருக்கணும். இந்த கிரகணத்தினால நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. கொடுத்த வேலைகளை கொடுத்த நேரத்துல நீங்க முடிச்சு கொடுக்கறது வந்து நல்லது. அதே மாதிரி வேலைகள் அனைத்தையுமே நீங்க முன்கூடியே திட்டமிட்டு செய்யறதும் நல்லது. வெளிநாடு போறதுக்கு நீங்க ஏதாவது திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அது கூடி வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல வந்துட்டு இருக்கும். அதாவது இந்த சூரிய கிரகணத்தினால உங்களுக்கு சாதகமும் இருக்கு, பாதகமும் இருக்கு. சா அதாவது பாதகத்தை சாதகமா மாத்திக்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க உங்களுடைய வாய்ப்புகளை வந்து நீங்க வந்து கரெக்டா வந்து பிளான் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்க எதிர்பாராத நேரத்துல உங்களுக்கு செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது வந்து மருத்துவ செலவாவோ ஏதாவது ஒரு செலவா வந்துட்டு இருக்கலாம். அதை சுப செலவுகளா நீங்க வந்து மாத்திக்கணும். வீண் விரய செலவுகளை வந்து குறைச்சிக்கணும். அடுத்ததா வரக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால பாதிப்படையக்கூடிய ராசி மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணம் சுமாரான பலன்களையே கொடுக்கறதா வந்துட்டு இருக்கு. நீங்க அதாவது பேச்சுல நிதானம் வந்து தேவை. அதே மாதிரி யாருடையத்தையும் கோவப்பட்டு வந்து பேசிடாதீங்க. குறிப்பா வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்க கோபப்படாம இருக்கிறது மிகவும் வந்து சிறப்பு. உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க கிட்ட குறிப்பா நீங்க வந்து கோபப்படாதீங்க. வியாபாரிகளுக்கு வந்து புதிய முதலீடும் வாடிக்கையாளர்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. குடும்பத்தாரோடு கொஞ்சம் நேரத்தை வந்து செலவிடுங்க. உங்களுடைய நேரத்தை குடும்பத்தாரோடு செலவிடும் போது உங்களுக்கு மன நிம்மதி வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா வரக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால பாதிப்படையக்கூடிய நாலாவது ராசிக்காரர்கள் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா கும்ப ராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணம் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியதா வருது. இந்த நேரத்துல உங்க உடல் நலன் மீது நீங்க முழுமையா கவனம் வந்து செலுத்தணும். அது மட்டும் இல்லாம கிரகத்தோட தாக்கத்தால உங்களுடைய வேலையில சில சிக்கல்கள் வந்து ஏற்படும். வேலை பளுவும் உங்களுக்கு அதிகமா வந்துட்டு இருக்கும். இந்த நேரத்துல சிறந்த வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து உங்களுக்கு வந்து உருவாகும். பிசினஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எப்பவும் காட்டிலும் லாபம் சராசரியை காட்டிலும் இதுக்கு முன்னாடி வந்ததை காட்டிலும் கொஞ்சம் குறைவாதான் வந்துட்டு இருக்கும்.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பண பரிவர்த்தனைகள் பண்றது, முதலீடுகள் வந்து செய்யறதை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னு வந்து பாத்தீங்கன்னா பண விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கு, நஷ்டம் கூட வந்துடும். அதனால இந்த நேரத்தை கவனமா வந்து நீங்க பயன்படுத்திக்கணும். நீங்க ஒரு சொத்து வாங்க நினைச்சீங்க அப்படின்னா அதனுடைய சட்ட அம்சங்களை பத்தி தீவிரமா முதல்ல வந்து ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதை வந்து வாங்கி பார்க்கணும். இல்லைன்னா ஃபியூச்சர்ல சிக்கல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. அதனால மிக கவனமா நீங்க வந்து செயல்படணும். அடுத்ததா வரக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தால பாதிப்படையக்கூடிய ஐந்தாவது ராசி யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுல பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது வந்துட்டு மிக மிக நல்லது. ஏன்னா இனிமே உங்க வாழ்க்கையில திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. அது நல்ல திருப்பங்களாகவும் வந்துட்டு இருக்கலாம். இல்லை அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்களாகவும் வந்துட்டு இருக்கலாம். அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் கவனத்தோடு நீங்க செயல்படுவது நல்லது. சில பேருக்கு குழந்தைகளால நல்ல செய்திகள் வந்து கிடைக்கும். தொழில்ல முதலீடுகளை செய்தீங்க அப்படின்னா நல்ல லாபம் பெறக்கூடிய வாய்ப்பும் வந்துட்டு இருக்கும். லாபம் வந்தாலும் அதற்கு ஏற்றவாறு செலவும் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. அதனால கவனமா நீங்க இருக்கிறது மிகவும் வந்து சிறப்பு. வேலை செய்யறவங்க உங்க வேலையில வந்து கவனத்தை செலுத்தினால் போதும், அது மூலமா உங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்கும். அதோடு நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் மீன ராசியில தான் வந்து நிகழப்போகுது. அதனால இந்த ராசிக்காரர்கள் வந்து முக்கிய கவனமா வந்துட்டு இருக்கணும். இந்த கிரகணத்தினால மீன ராசிக்காரர்களுக்கு சில உடல்நல குறைவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. அதனால உடல் நிலையில நீங்க கவனம் கொஞ்சம் அதிகமாகவே வந்து செலுத்தணும். அது மட்டும் அல்லாம இறை வழிபாடு செய்யறது மூலமா உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் நீங்க உங்களை வந்து காத்துக்க முடியும். இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பதிவுல வரக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார், அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றத வந்து எடுத்து சொல்லியிருந்தோம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இதுல நீங்க எந்தெந்த ராசிகள் அப்படின்றத வந்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.